மண்ணிலே உமை காண வேண்டும் என் நெஞ்சமே, தேன் சிந்திடும் மதினாவிலே. பூமணம் வீசும் தென்றலே போன்று போதித்த மண்ணிலே உமை காண வேண்டும் என் நெஞ்சமே. மதினா மதினா எங்கள் மதினா, மதினா மதினா அழகான மதினா, மதினா மதினா எங்கள் மதினா, மதினா மதினா அழகான மதினா, மதினா மதினா. வெண்ணிலவே நீ கரைவதென்ன, அதிகாலை நேரம் மறைவதென்ன, வரும் நேரம் தானாமல் ஒளிந்தாயோ அன்னை ஆயிஷா.
சூரியன் நிலவானதே, அன்னையின் சூரியன் ஒளியாகவே உதித்திடும் இரவிலே அவர் வீட்டிலே, தேன் சிந்திடும் மதீனாவிலே, பூமணம் வீசும் தென்றலே போன்று பூத்திட்ட மண்ணிலே, உமை காண வேண்டும் என் நெஞ்சமே, தேன் சிந்திடும் மதீனாவிலே, பூமணம் வீசும் தென்றலே போன்று பூத்திட்ட மண்ணிலே, உமை காண வேண்டும் என் நெஞ்சமே. மதினா மதினா எங்கள் மதினா, மதினா மதினா அழகான மதினா, மதினா மதினா எங்கள் மதினா, மதினா மதினா அழகான மதினா, மதினா மதினா. சுட்டெரிக்கும் வெயிலில் குளிரெந்தன் பெருமான், வாட்டிடும் குளிரில் இதம் எந்தன் பெருமான், சொல்லிடும் போதே கொண்டாடும் இன்பம் அதை நெஞ்சே நீ என்றறிவாயோ. உம்மீது நான் கொள்ளும் காதலும் தண்ணீரில் வரையும் ஓவியமாய் அது வல்ல அழியாது என்னாலுமே, என் கண்ணில் கண்ணீரின் வடுவாகவே தேன் சிந்திடும் மதீனாவிலே, பூமணம் வீசும் தென்றலே போன்று பூத்திட்ட மண்ணிலே, உமை காண வேண்டும் என் நெஞ்சமே. மதினா மதினா எங்கள் மதினா, மதினா மதினா அழகான மதினா, மதினா மதினா. அன்பே உம்மை காணா வாழ்விலே பொழுதெல்லாம் கழிந்தோடும் கண்ணீரிலே, வடிந்த கண்ணீர் காய்வதற்கு முன்பே அதில் பின்பாய் வேண்டும் உம்மோகமே, வைகறையில் வேண்டும் உம்மோகமே, நிதி தீரையில் உம்மோகமே, ஒரு நொடியும் என் கண்கள் மாறாமலே உம் அழகை ரசிக்கணும் என்னாலுமே, தேன் சிந்திடும் மதீனாவிலே, பூமணம் வீசும் தென்றலே போன்று பூத்திட்ட.
வேண்டும் என் நெஞ்சமே. தென் சிந்திடும் மதீனாவிலே பூமணம் வீசும் தென்றலே, பூவொன்று பூத்திட்ட மண்ணிலே உமை காண வேண்டும் என் நெஞ்சமே. மதினா மதினா எங்கள் மதினா, மதினா மதினா அழகான மதினா, மதினா மதினா எங்கள் மதினா, மதினா மதினா அழகான மதினா, தென் சிந்திடும் மதினா உயிரே மதினா மதினா.
صلى عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. صلاة الله سلام الله على طه رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله، على ياسين حبيب الله. பூரண நிலவே புண்ணிய நிலவே கல்மண் போற்றும் காமில் நபியே, விண்மீன் தோற்கும் விழிகள் வியக்கும் அற்புதம் நிகழ்த்தும் அழகு நபியே, அற்புதம் நிகழ்த்தும் அழகு நபியே ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா தாஹா ரசூலில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ். உம் இரு வீரல்கள் நீர் சுரந்திடுமே, உம் அருட்பார்வை நேர்வழி தருமே. நிலவும் பிளக்கும் நிமிடம் சுருங்கும் அற்புதம் நிகழ்த்தும் அழகு நபியே, அற்புதம் நிகழ்த்தும் அழகு நபியே. ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா தாஹா ரசூலில்லாஹ் ஸலாத்துல்லாஹ் சலாமுல்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ் அலா யாசீன் ஹபீபில்லாஹ். தாகம் திகைத்து தன்னிலை மறந்து வியர்வை கடலில் மிதக்கும் நேரம் தாஹா நபியின் பொருத்தத்துடனே தாகம் தீர்க்க இல்லா தவசல்னா பிபிஸ்மில்லா வபில் ஹாதி ரசூலில்லாஹ் வகுல்லி முஜாஹிதின் லில்லாஹ் பிஅஹ்லில் பத்ர் யா அல்லாஹ் பிஅஹ்லில் பத்ர் யா அல்லாஹ்.
கவிதை பாடும் வெண்ணிலா நான் இருந்தேனா, கவிதை பாடும் வெண்ணிலவாய் நான் இருந்தேனா, கருணை நபி மேனியிலே ஜொலித்திருப்பேனே. ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா? ஒளி வீசுகின்ற செங்கதிராய் நான் இருந்தேனா? பூமான் நபி புன்னகையை ரசித்திருப்பேனே. உஹது மலை குன்றுகளாய் நான் இருந்தேனா? உஹது மலை குன்றுகளாய் நான் இருந்தேனா? உத்தமரின் வீரம் கண்டு வியந்திருப்பேனே. உத்தமரின் வீரம் கண்டு வியந்திருப்பேனே. உயர்ந்த கனி பெருச்சையாய் நான் இருந்தேனா? உயர்ந்த கனி பெருச்சையாய் நான் இருந்தேனா? உம்மி நபி நாவினிலே இனித்திருப்பேனே. பத்ருமலை கற்களாக நான் இருந்தேனா? பத்ருமலை கற்களாக நான் இருந்தேனா? பயகம்பரின் பாதம் பட்டு கனிந்திருப்பேனே. பயகம்பரின் பாதம் பட்டு கனிந்திருப்பேனே. சௌருமலை குகையாக நான் இருந்தேனா? சௌருமலை குகையாக நான் இருந்தேனா? பெருமை நபியின் பொறுமை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே. வீசும் இளம் தென்றலாக நான் இருந்தேனா? வீசும் இளம் தென்றலாக நான் இருந்தேனா? வேத நபியை ஆற தழுவி அணைத்திருப்பேனே. வேத நபியை ஆற தழுவி அணைத்திருப்பேனே. புலரும் காலை பொழுதாக நான் இருந்தேனா? புலரும் காலை பொழுதாக நான் இருந்தேனா? பெருமை நபியின் பொறுமை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே. மதினாவில் நடைபாதையாக நான் இருந்தேனா? மதினாவில் நடைபாதையாக நான் இருந்தேனா? மன்னர் நபியின் நடை அழகை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே. மன்னர் நபியின் நடை அழகை கண்டு நெகிழ்ந்திருப்பேனே. மக்காவில் செடி கொடியாய் நான் இருந்தேனா? மக்காவில் செடி கொடியாய் நான் இருந்தேனா? மாநபிக்கு தினமும் சலாம் உரைத்திருப்பேனே.
வானில் தவழும் மேகங்களாய் நான் இருந்தேனா, வானில் தவழும் மேகங்களாய் நான் இருந்தேனா, வள்ளல் நபிக்கு வெயிலில் குடை பிடித்திருப்பேனே, வள்ளல் நபிக்கு வெயிலில் குடை பிடித்திருப்பேனே. அண்ணல் நபி வாழ்ந்த காலம் நான் இருந்தேனா, அண்ணல் நபி வாழ்ந்த காலம் நான் இருந்தேனா, அருமை நபியின் அழகு முகம் பார்த்திருப்பேனே, அருமை நபியின் அழகு முகம் பார்த்திருப்பேனே.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله. ஆலியா. வாய்ச்சண்ணா.